அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்க நண்பர்களே, இது Astro Suresh. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஜோதிட விதி என்ன அப்படின்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யலாமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் பல வகைகள் இருக்குது, உங்களுக்கே தெரியும். அதாவது ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு கடை வச்சுருப்பாங்க. அவங்க வந்து பக்கத்தில் ஒரு இடம் காலி இருக்குது, அதாவது விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா அதை மற்றவர்களிடம் சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு கமிஷன் ரெண்டு பக்கமும் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரி செய்வாங்க. சில பேர்லாம் இடத்த வந்து ஒரு அட்வான்ஸ் போட்டு லாக் பண்ணிவிட்டு அதை விற்றுட்டு ப்ராஃபிட் பார்ப்பாங்க. அல்லது நிறைய இடங்கள் இருக்கிற இதை ஆளுங்கிட்ட, அதாவது அந்த சைட்டு போடுறாங்க இல்லையா, அவங்ககிட்ட ஏதாவது ஒரு டைப் மாதிரி வச்சுக்கிட்டு, இல்லை இவங்களே அந்த மாதிரி நிறைய ஒரு பெரிய இடத்த வாங்கி அதை வந்து ஃப்ளாட் மாதிரி போட்டு விற்கிறது, இது எல்லாமே இருக்கும் இல்லையா. ஸோ இப்போ இந்த மாதிரியான தொழிலை யார் சிறப்பாக செய்ய முடியும் அப்படின்னா அதுக்கான விதி தான். அதாவது செவ்வாய் அப்படிங்கிற கிரகம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக நம்ம எடுத்துக்கணும். இந்த செவ்வாயானது கன்னியிலேயோ, சரிங்களா, கன்னியில் இருக்கணும். இருந்தது அப்படின்னா அவர் கண்டிப்பாக ரியல் எஸ்டேட் துறையில் மிகச் சிறப்பாக அவர் செயல்படுவார் அப்படின்னு எடுத்துக்கங்க. கன்னியில் செவ்வாய் இருந்ததுன்னா கண்டிப்பாக தீசூன்யம், பாதகம் இதெல்லாம் இருக்கக்கூடாது, மறந்துடாதீங்க. அடுத்து செவ்வாய் கும்பத்தில் இருந்ததுன்னா எட்டாம் பார்வையாக கன்னியை பார்க்கும். அல்லது மீனத்தில் இருந்ததுன்னா ஏழாம் பார்வையாக கன்னியை பார்க்கும். அல்லது மிதுனத்தில் இருந்ததுன்னா நாலாம் பார்வையாக கன்னியை பார்க்கும். ஏதோ ஒரு விதத்தில் செவ்வாய் கன்னி ராசியோட தொடர்பில் வரணும். அப்படி இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இவர்கள் ரியல் எஸ்டேட் துறையில் வியாபாரம், அதாவது அதை பிஸ்னஸை நீங்கள் செய்யலாம், எடுத்துக்கோங்க. ரைட்டா? ரைட். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செவ்வாயோட சந்திரன் இருந்தது அப்படின்னா வருமானம் நல்லா வரும். சனி இருந்ததுன்னா வருமானம் கிடைக்கிறதுல தடை, தாமதம் இது எல்லாமே கிடைக்கும். குரு இருந்ததுன்னா ரொம்ப அதிகமாக செவ்வாய் அந்த 4 இடம் சொன்னேன் இல்லையா, கன்னி, கும்பம், மீனம், மிதுனம், இதில் குருவும் இருந்து அவர் இந்த துறையை எடுத்துக்கிட்டார் அப்படின்னா மிகப்பெரிய அளவில் அவருக்கு வருமானம் கிடைக்கும். சரிங்களா? ரைட்டு. இப்போ இந்த 4 இடம் செவ்வாய் சொல்லியிருக்கேன், அதில் ராகுவோ கேதுவோ இருக்குது. இப்போ என்ன செய்கிறது அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் அந்த வாங்குறவரை ஏமாற்றணும். போலி பத்திரம், போலி கையெழுத்து, போலி டாக்குமெண்ட்டு, இந்த மாதிரி எதையாவது ஒன்று பண்ணி அவங்க அதை விற்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். அப்போ அந்த 4 இடங்களில் செவ்வாய் இருக்குதுன்னா அங்கே வந்து ராகு கேது இருக்கிற நபர்கள்ட்ட வாங்குறீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக வாங்க வேண்டும். போலியாக தான் உங்கள்கிட்ட விற்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி இந்த செவ்வாயோட சூரியன் சேர்ந்திருந்தது அப்படின்னா கொஞ்சம் காலதாமதமாகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அந்த இடத்த வாங்கி நீங்கள் விற்கிறது, இல்லை நீங்கள் ஒரு இடம் உங்கள்கிட்ட இருக்குது, அந்த இடத்த விற்கிறதுக்கு முயற்சி பண்ணுறது, இது எல்லாமே கொஞ்சம் காலதாமதம் ஆகும். சரிங்களா நண்பர்களே? கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஜோதிட வகுப்பானது வாட்ஸ்அப் மூலமாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். ஜாதக ஆலோசனைகளுக்கு இங்கே ஸ்க்ரீனில் இருக்கிற அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் ஜாதகங்களை ஆய்வு செய்து கொள்ளலாம். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.